வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக்கை சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுகவுடைய எம்பி dhayanithi maran அவர்கள் மீது SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய அப்டேட்டை நான் நேற்றே வந்து கொடுத்திருந்தேன். எதுக்காக SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அதை நம்ம நேற்றே வந்து பார்த்துட்டோம். இப்போ கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பாஜகவினர்லாம் என்ன பதிவு போடுறாங்கன்னா, தாமதமான ஒரு முடிவு 2020 நடந்ததுக்கு ரொம்ப சீக்கிரம் எஃப்ஐஆரை வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணிட்டாங்க, 4 வருஷம் இதுக்கு டைமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா, சரி இப்போ எஃப்ஐஆர் வந்து போட்டுட்டீங்களே, இப்பயாவது அவரை கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கமெண்ட் செக்ஷனில் கேள்விகள் எழுப்புறாங்க. dhayanithi maran அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னா, ஸோ நம்ம வந்து விசாரித்த வரைக்கும் இப்போ திமுகவுடைய ஆட்சி வந்து நடக்குது. நீங்கள் திமுகவுடைய பேச்சாளர்களாக இருக்கட்டும், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், சைதை சாதிக் அப்படிங்கிறவர், இது மாதிரி நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். அவங்களாம் அடிக்கடி அவதூறாக வந்து பேசுகிறாங்க. பாஜகவினர் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் அந்த வீடியோலாம் வந்து ஷேர் பண்ணி அவங்க மீது ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ப்ராப்பரான ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி வந்து தெரியலை. யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படிங்கிறவர் நடராஜரை எவ்வளவு கொச்சையாக வந்து பேசினார், அவர் மீது ஏகப்பட்ட புகார்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படலை. இவங்கெல்லாம் திமுகவுடைய ஒரு பேச்சாளர்கள், ஜஸ்ட் பேச்சாளர்கள். அவங்க மேலேயே இப்போ வரைக்கும் ஆக்ஷன் வந்து எடுக்கப்படலை அப்படின்னா திமுகவுடைய எம்பி dhayanithi maran அவர்கள் மீது ஆக்ஷன் என்ன அவ்வளோ சீக்கிரமாக வந்து எடுக்கப்பட்டுருமா அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கு. பாஜகவினர் அப்போ இப்போ சான்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமாக இப்போ இது மாதிரி வந்து எஃப்ஐஆர் வந்து போடுறது அடிக்கடி அண்ணாமலை அவர்கள் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குது பார்த்தீங்களா, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போய் புகாரெல்லாம் வந்து கொடுப்பாரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். லஞ்ச ஒழிப்புத்துறை மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. அப்போ திமுகவுக்கு எதிராக, திமுக மினிஸ்டருக்கு எதிராக அண்ணாமலை புகார் வந்து கொடுத்தாரு அப்படின்னா உடனடியாக தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துருவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் கூட நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கேஸை வந்து கொடுக்குறோம், ஒரு ஊழலுக்கான ஒரு கேஸை ஆதாரத்தோட அண்ணாமலை வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு அப்படின்னா இப்போதைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை திமுக மினிஸ்டர்ஸுக்கு எதிராக ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனால் ஃபியூச்சரில் ஆட்சி மாறுனுச்சு அப்படின்னா இது மாதிரி ஆதாரங்களின் அடிப்படையில் கடந்த காலங்களில் ஏதாவது புகார் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா, ஆட்சி மாறுனுச்சுன்னா, திமுக ஆட்சி மாறி வேற யாராவது ஆட்சி வந்துச்சுன்னா அப்போ அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அந்த புகாருக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அதனால தான் எதிர்கட்சிகள் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் புகார்கள் அடுத்தடுத்து கொடுக்கறதுக்கான காரணமும் இதுதான். ஸோ அந்த வகையில் தான் dhayanithi maran அவர்கள் மீது புகார் வந்து கொடுக்கப்பட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2020 இந்த சம்பவம் வந்து நடந்துச்சு. dhayanithi maran அவர்கள் பேசினது. அப்போ ஆட்சி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய ஆட்சி தான். அதிமுக கவர்மெண்ட் நினைச்சிருந்தாங்கன்னா dhayanithi maran அவர்கள் பேசினதுக்கு அப்பவே அரெஸ்ட் வந்து பண்ணியிருக்கலாம். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் பங்காளி கட்சிகள் தானே, திமுக அதிமுக ரெண்டு பேரும் பங்காளி கட்சிகள் தானே, நான் 5 வருஷம் இருக்கும்போது நான் உங்களை வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீங்க 5 வருஷம் இருக்கும்போது எங்க மேல வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மறைமுக ஒப்பந்தம் தானே அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இப்போ இந்த டிபேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இது முதல் டாபிக். அப்போ இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் உடைய தீம் என்ன அப்படின்னா, dhayanithi maran அவர்கள் திமுக ஆட்சியில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை, திமுக ஆட்சி மாறி வேற யாராவது ஆட்சி வந்துச்சுன்னா அவர் மீது ஆக்ஷன் எடுக்கப்படுவதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிராக் பஸ்வான் இருக்கார் பார்த்தீங்களா, எல்ஜேபி கட்சியுடைய தலைவர். அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அடுத்த வருஷம் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. சிராக் பஸ்வான் அவர்கள் என்டிஏ அலையன்ஸில் வந்து இருக்காரு. இப்போ சிராக் பஸ்வான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய பீகார் அசம்பிளி தேர்தலில் என்டிஏ உடைய சீஃப் மினிஸ்டர் ஃபேஸ் யாரு அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிராக் பஸ்வான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் என்டிஏ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்களுக்குள்ள நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்குது அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. 2020 சட்டமன்ற தேர்தலில் பீகாரில் நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி கம்மியான தொகுதிகள் தான் ஜெயிச்சாங்க, பாஜக தான் அதிக தொகுதிகளை வந்து ஜெயிச்சாங்க. இருந்தாலும் தேர்தலுக்கு முன்பாக போட்ட ஒப்பந்தம் படி நிதிஷ்குமார் அவர்களை முதலமைச்சராக வந்து பாஜக தொடர வந்து அனுமதிச்சாங்க. ஓகே, அதே மாதிரியான ஒரு சூழல் நிகழ்வதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. லோக்சபாலையும் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருடைய பார்ட்டிக்கு அதிக எம்பிக்கள் வந்து இருக்காங்க. அப்போ என்டிஏ உடைய ஆட்சிக்கு, சென்டரில் என்டிஏ உடைய ஆட்சிக்கு நிதிஷ்குமார் ஒரு பெரிய சப்போர்ட் வந்து பண்ணிக்கிருக்காரு. அந்த வகையில் நிதிஷ்குமார் அவர்களை மறுபடியும் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக என்டிஏ அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. அதுதான் சிராக் பஸ்வான் அவர்களும் இப்போ வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேதன்யாகு இருக்கார் பார்த்தீங்களா, அமெரிக்காவுடைய யூஎஸ் காங்கிரஸ்ல இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. என்னது காங்கிரஸா அப்படின்னா நம்ம ஊர் காங்கிரஸ் கிடையாது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தை காங்கிரஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அங்கே ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அவர் திட்டவட்டமாக என்ன அறிவிச்சிருக்காருன்னா, காசால நடக்கக்கூடிய போரை நிப்பாட்டுவதற்கான எண்ணம் வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா ஹமாஸ் வந்து சரண்டர் ஆகணும், டோட்டலாக ஹமாஸ் வந்து எங்ககிட்ட சரண்டர் ஆகணும். அடுத்து எங்களுடைய இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து விடுவிக்கணும். இது ரெண்டும் நடக்காத வரைக்கும் போரை நிப்பாட்ட மாட்டேன் அப்படின்னு பெஞ்சமின் நேதன்யாகு அவர்கள் அமெரிக்காவுடைய பாராளுமன்றத்தில் வந்து பேசியிருக்காரு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி கிட்ட சில விளக்கம் கேட்டிருக்காரு. அறப்போர் இயக்கம் அப்படிங்கிற அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இயங்கக்கூடிய பொறியியல் காலேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இன்ஜினியரிங் காலேஜஸ்ல நடப்பு கல்வியாண்டுல 500க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் முறைகேடாக அவங்க வந்து பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஒரு ப்ரொஃபஸர், ஒரு பேராசிரியர் ஒரு காலேஜில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 11 காலேஜஸில் வந்து ப்ரொஃபஸராக இருக்காரு, இது ரூலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இதன் எதிரொலியாக கவர்னர் ரவி அவர்கள் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கிட்ட இது குறித்து விளக்கம் கேட்டு இப்போ நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காரு, விளக்கம் வந்து கேட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.